Damayanthi சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம். அவங்க எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். 10:30 மணி ஸ்லாட்டில் தான் இனிமேல் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ஏஜிஆர் வந்து நிற்கிறாப்புல நலனுக்காக. நலன் வந்து இன்னொரு அண்ணனை வச்சுக்கிட்டு தமயந்தி மிஸ்ஸை தான் தேடுறாங்க, அந்த டாலர் இருக்கிற பொண்ணை. சரிப்பா நமக்கு நிறைய வேலை இருக்குது, அந்த பொண்ணு போயிடுச்சுன்னா கண்டுபிடிக்கிறது கஷ்டங்கிற மாதிரி தான் அந்த அண்ணன் வந்து பேசுகிறாங்க. அண்ணா ஒரு சில்லற சமாச்சாரம் மேட்ருண்ணே, முடிச்சுட்டு வந்துடுறேன், நீங்கள் முன்னாடி போயிட்டுருங்க அண்ணே. சரிப்பா நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் மாட்டுக்கும் அப்படியே வந்து தமயந்தி மிஸ்ஸில் தான் விசாரிக்கிறாங்க. அந்த டாலர் வந்து எங்கே இருக்குது, ஏது இருக்குது, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லை ஏதுங்கிறத தெள்ள தெளிவாக வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க, நானும் வழியில் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லி நான் ஒதுங்கி போகிறேன்லடா, அது மாதிரி நீ ஒதுங்கி போவியா மாட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம நலன் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, உனக்கு சமீபத்தில் ஏதோ கீழே விழுந்தேன்னு கேள்விப்பட்டேன், அதுவும் நைட் டைமில், அது எப்படி இருக்குன்னு தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். பார்த்தா நான் கேள்விப்பட்டதெல்லாம் பொய்யா இருக்கும் போல இருக்குது, இங்கே பார்த்தா நீ ஜம்முன்னு இருக்க, என்னமோ அடி கொஞ்சம் பலம்னு சொன்னாங்களே, அப்போ நான் பார்த்தவன் தப்பாக சொல்லியிருப்பானா? சரி சரி, நான் கீழே விழுந்தது ரெண்டு பொண்ணுங்களுக்கு தான் தெரியும், அவங்கெல்லாம் உன்கிட்ட சொல்லியிருக்கிறதுக்கு பாசிபிளே இல்லை. அப்போனா நீயா வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டேன்னா நீ தானே அந்த அட்டம்ப்டை ட்ரை பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னப்பா நல்லன்னு என் மேலேயே பழி போட்டுக்கிட்டு இருக்க, நான்லாம் அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் எப்பரா ராசா உனக்கு தெரியும், யாருக்கும் தெரியாத விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்குன்னா நீ அந்த சர்க்கிள்குள்ளே தான் இருந்திருக்கணும். என்னடா உன் ஸ்கெட்சு தானா இது? என்ன இவன் கரெக்டாக கேட்குறான். ஆமாண்டா, அப்படியே அது ஏன் ஸ்கெட்சுன்னு சொன்னால் நீ என்ன செஞ்சிருவ, கிழிச்சிருவியா இல்லை உன்னால் தான் கிழிக்க முடியுமா? இங்கே எது நடந்தாலும் நான் நினச்சது தான் நடக்கும்னு ஏஜிஆர் வந்து பேசுகிறாங்க. என் வழியில் வராத வராதன்னு நானும் சொல்லிகிட்டே இருக்கேன், நீ ஓரா சீண்டிக்கிட்டு இருக்க, எனக்கு மட்டும் கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி நலன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. கோவம் வந்துச்சுன்னா இல்லை வந்துச்சுன்னா என்ன ஆகும் நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்ப்பா. நலன் கோவம் போட்டு நான் பார்த்ததே இல்லையே, நீ தான் பால்பாடி ஆச்சு அப்படின்னு சொல்லி வம்பிழுக்கிறாங்க. பாஸ் தேவையில்லாமல் உங்களை வம்பிழுத்து சண்டை போடணும் தான் இவனோட மோட்டிவாக இவனுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது இவன் கூட எல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆமாண்டா நீ சொல்கிறது கரெக்டு தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஆதவனும் ஒரு பக்கம் நலனும், டேய் உன்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் வேலையே இல்லை, நான் மாட்டும் போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம நலனு சரிடா என்னமோ வந்து செஞ்சு கிழிச்சிருவேன், உன்னால் எதுவுமே கிழிக்க முடியாது, இன்னும் ஒரு வாட்டி ஏதாவது வந்து தப்பான வழியில் போனேன்னு வச்சுக்கேன் எனக்கு கோவம் வரப்ப நீ தாங்க மாட்ட பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஏஜிஆரையும் அங்கே இருக்கிற ரெண்டு பாடி கார்டையும் தள்ளி விட்டுட்டு அப்படியே மாதம் வந்து போயிட்டே இருக்காங்க. ச்சே இவன் எதாவது வம்புழுப்பான் ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பார்த்தா ஆதம் வந்து டோட்டலாக வந்து ஆஃப் பண்ணிட்டானே, இப்போ என்ன பண்ணுறது, நேரடியாக அவன்கிட்ட மோதலான் தான் சுற்றி வளைச்சி சண்டை போடலான்னு சொல்லிட்டு பேச்ச ஆரம்பிச்சா இவன் மாட்டு கேஷுவலாக வந்து போயிட்டா. பாஸ் எனக்கு என்னமோ வந்து இவன் தான் அந்த இதுவே வந்து ட்ரை பண்ணியிருப்பான் தான் தோணுது. எப்படா சொல்கிற?
அந்த ஏஜென்ட்டு பையன் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தான், அவங்க ஏதோ ஒன்று தப்பான வழியில் ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு. அவன் பண்ணான். ஆமாண்டா, என்கிட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கையை சொன்னான். இருப்பினும் அவன் வராதா வராதான்னு சொல்லி நான் வெளியில் வந்து வந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இவ்வளோ பெரிய சட்ட சிக்கல்லாம் சந்திச்சோன்னு. சரி என்ன பண்ணுறது பாஸ், அந்த அண்ணனை கண்டுபிடிக்கலாம். ஃபோன் அடிப்பாங்களே, அந்த அண்ணன் எங்கே போனாங்கன்னே தெரியலடா. இதுக்கு தான் இந்த சின்ன பையன்ட்டெல்லாம் பேச வேணாம்னு நினச்சேன். நீங்கள் தான் பாஸ் பேச்சை வந்து வளர்த்துக்கிட்டே போனீங்க. அப்புறம் அந்த அண்ணன் வந்து வந்துடுறாங்க. அண்ணா, அந்த டாலர் இருக்கிற பொண்ணை வந்து கண்டுபிடிச்சிட்டிங்களா? அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் ஏக போகா செய்யணும். இது ஆக்சுவலி வந்து நம்ம தமயந்தி போகிற மெஸ்ஸோட ரூட் ஆச்சுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல நலனும் ஆதவனும் மனசுலேயே நினைக்கிறாங்க. அந்த அண்ணன்ட்ட வந்து சொல்லவே இல்லை. அந்த பொண்ணு ஒரு கடை வச்சிருந்துச்சுப்பா, எப்படியோ தெரில, சமீபத்தில் பூட்டிருச்சு. கல்யாணம் ஆகி வந்து போயிடுச்சு அந்த பொண்ணு. என்னது கல்யாணம் ஆகி போயிடுச்சா? எந்த ஏரியான்னு தெரியுமா? அது என்ன ஏதுன்னு தெரில. ஆனால் நல்லா விசாரிச்சிங்களா, அந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் ஆச்சா என்ன ஏதுன்னு தெளிவாக வந்து விசாரிக்கிறாங்க. இருப்பினும் வந்து கடை பேர் என்னன்னு கேட்டிருந்தா தமயந்தி மெஸ்ஸு தான் கல்யாணம் ஆயிருக்குன்னா அந்த பாவப்பட்டவனே நான் தானே, எல்லாம் தெரிஞ்சிருக்கும் நம்ம எனக்கு. இருந்தாலும் கடை பேரை வந்து கேட்காம, தம்பி இவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சாச்சுல, நீ எத்தனை வருஷமாக அந்த பொண்ணை வந்து தேடி அலையிறேன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. தயவு செஞ்சு நான் சொல்கிறத மட்டும் கேளு தம்பி, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் அவசரப்படாதீங்க. இவ்வளோ தூரம் வந்தாச்சுல, இப்போ எப்படி இருந்தாலும் வந்து அந்த கடையில் 4-5 பேர் வேலை பார்த்துருப்பாங்க. அந்த வேலை பார்க்குறவங்க யாரும் கண்டுபிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு யார் என்னது எங்கே வந்து இப்போ வாக்கப்பட்டு போயிருக்குன்னு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் கவலைப்படாமல் போங்கண்ணே. சரிங்கப்பா நான் அது மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கடந்து போகிறாங்க. நலனுக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. ஏய் உண்மையிலே அந்த ஏஜிஆர் தாண்டா ஏதோ பண்ணியிருப்பாங்கிற மாதிரி தான் தெள்ள தெளிவாக வந்து யோசிக்கிறாங்க. அவன் தான் அங்கே எங்கேயாவது இருந்து பார்த்துருக்கணும், அதனால தான் இது மாதிரி நடந்திருக்கு. பாஸ் அதைத்தான் நானும் சொல்கிறேன், இங்கே தேவையில்லாமல் வந்து சண்டை இழுக்கணும் தான் அவன் இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம இந்த லொக்கேஷனில் இருக்கிறதே வந்து தப்பு தான், நம்ம மாட்டுக்கும் போகலாம். இதில் வேற செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட் வேற மூடணும்னு வேற கங்கனை கட்டிட்டு அலையிறான். அது மூட வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா சுப்பிரமணி நம்மள்ட்ட வந்து பணம் காசுலாம் கொடுத்துருவாப்புல. ஏன்னா சுப்பிரமணி வந்து எவ்வளோ பெரிய ஆளுன்னு அவனுக்கும் தெரியும். அதனால் அவர்கிட்ட பகிச்சுக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் தொடக்கிறதுக்கு வந்து இருக்கணும்ல, உங்களை வந்து கை கால் எதுவும் பண்ணி விட்டாங்கன்னா நீங்கள் அப்செட் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறமேட்டு அவர் இந்த ஆர்டரை கேன்சல் பண்ணவும் வாய்ப்பு இருக்குல்ல, அதுக்கு தான் வந்து கங்கணம் கட்டிட்டு அலையிறான். ஓகேடா, என்னால் இப்போ புரிஞ்சிக்க முடியுது. இன்வெஸ்டர் வந்து இன்வெஸ்ட் பண்ணணுன்னா அதுக்கு வர ரிட்டர்னை வந்து நல்லாவே எதிர்பார்ப்புல. அந்த ரிட்டர்ன் வராமல் போயிடுச்சுன்னா இன்வெஸ்டர் வந்து போட்ட அக்ரிமெண்ட் எல்லாம் கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்கு தான் அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கானாங்கிற மாதிரி நல்லா எனக்கு தெள்ள தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்குது. ஒரு ஜோசியர் வந்து வர வச்சுருக்காங்க நம்ம அபிராமி அம்மா. அந்த ஜோசியர் வந்து பாரம்பரியமாக வந்து நலனுக்கு அடுத்தடுத்தது என்ன நடக்குங்கிறத எல்லாத்தையும் வந்து சொல்லியிருக்காப்புல. ரெசார்ட் கூட இந்த இடத்துல இந்த லொக்கேஷனில் வச்சா ஓஹோன்னு வரும், கூடிய சீக்கிரம் வந்து 30-40 பிரான்ச் வந்து ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் வந்து புட்டு புட்டு வச்சிருக்காப்புல. அவங்க கிட்ட தான் நம்ம தமயந்தியோட ஜாதகத்தையும் நலனோட ஜாதகத்தையும் கொடுக்குறாங்க அபிராமி அம்மா. பக்கத்தில் சோபாவில் உட்காந்துட்டு இருக்காங்க அபிராமி அம்மாவோட தங்கச்சி சைலஜா. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஜோசியரை பார்த்து சொல்லுங்கன்னு ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கிறாங்க, அப்செட் ஆயிடுறாங்க. அடுத்து திருப்பி வந்து உருட்டி உருட்டி பார்க்குறாங்க, அதுக்கும் அப்செட் ஆயிடுறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரிலம்மா, நான் சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்க, அதனால் வேணாம். கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நான் சொல்லி என்ன பிரயோஜனம், எதுவும் மாற்ற முடியுமா என்ன? என்ன ஜோசியரை சொல்கிறீங்க? பொண்ணு ஜாதகம் தண்ணி போல், பையன் ஜாதகம் நெருப்பு போல், ரெண்டு வந்து சேர்த்து வச்சா இருக்குமா? இருக்காதுல்ல. அதே மாதிரி தான் உங்கள் பையன் வந்து விலகி விலகி போவான். ஆனால் அந்த பொண்ணு தன்மையான பொண்ணு. ஆமாம், பார்த்த மாதிரியே தானே இவரும் சொல்கிறாருங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அவர் சொன்ன எல்லா விஷயமும். இதை வந்து அபிராமி அம்மா கேட்டோன்னே, என்ன ஜோசியரே இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, இன்னொரு வாட்டி பார்த்து சொல்லுங்கன்னொன்னே, உங்கள் பையன் வாழ்க்கையில் ஒரு பொண்ணு இருந்திருக்கா, அந்த பொண்ணை தான் சின்ன வயசுலேருந்து லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த பொண்ணோட மட்டும்தான் சேர்ந்து வாழ்வாங்க, அதாவது டாலர் இருக்கிற பொண்ணை தான் சேர்ந்து வாழ்வாங்கங்கிற மாதிரி மீன் பண்ணி சொல்கிறாங்க. அந்த டாலர் இருக்கிற பொண்ணை தான் இவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்கங்கிற விஷயம் ஜோசியருக்கு வந்து தெரியல. பாதி உண்மையை சொல்கிறாங்க, பாதி இது வந்து தெரியாதனால அப்படியே மழுப்பி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. ஐயோ, அப்போனா என் பையனுக்கு கூடிய சீக்கிரம் வந்து கல்யாணம் பண்ணி வச்சது எல்லா வாழ்க்கையும் முடிஞ்சிருமா, இது நடக்கக்கூடாதே, அதுக்காக நம்ம கல்யாணம் பண்ணி வச்சோம்னு சொல்லி சோகத்தில் இருக்காங்க. நம்ம அபிராமி அம்மா நலன் வரட்டும், எல்லா விஷயத்தையும் தீவிரமாக வந்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நலன் வந்து அந்த பொண்ணை வந்து மிஸ் பண்ணிட்டோங்கிற மாதிரி வருத்தத்தில் வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல டாலர் இருக்கிற பொண்ணை, அந்த பொண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் நிறையா வந்து செய்யணுமே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எதுவுமே இப்போ செய்ய முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி தான் சோகத்தில் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கப்ப, ஏன்பா நலன், நான் உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா எதுவும் ரகசியம் வந்து கேட்கணுமா? கேளுங்கம்மா. என்னப்பா எடுத்தோன்னு ரகசியங்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தான் நம்ம வந்து அபிராமி அம்மா பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா எனக்கு தெரியும்மா, உங்கள் மனசில் ஏதோ குழப்பம் இருக்குது, நீ மனசை படிக்க தெரிஞ்ச அளவு ரொம்ப வந்து பெரிய புத்திசாலியாக இருக்க, அதெல்லாம் ஓகே தான், உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பொண்ணுக்கு இடம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க தமயந்தி வரத்துக்கு முன்னாடி. என்னம்மா இப்படியெல்லாம் கேட்குறீங்க, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன், என்னம்மா இப்படியெல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு தான் கேஷுவலாக வந்து சொல்கிறாங்க நம்ம நலன். இல்லைப்பா ஜோசியர் சொன்னாங்க, அவர் சொன்ன வரைக்கும் நீ எந்த தொழில் ஆரம்பிப்ப, எத்தனை நாளில் எந்தெந்த தொழில் எவ்வளோ வந்து டெவலப் ஆகும்னு எல்லாமே சொன்னார். ஆமாம் ஜோசியக்காரங்க அப்படிதாம்மா போட்டு வாங்குவாங்க, எல்லாம் வந்து சில விஷயம் நடந்திருக்கும், ஆனால் அவங்க சொல்லி தான் எல்லா விஷயமும் நம்ம வாழ்க்கையில் வந்து பாசிட்டிவாக நடந்திருக்கும்னு நம்ம நினச்சிக்கூடாது, சரியாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. டே உண்மையிலேயே வந்து அவர் சொன்னதெல்லாம் நடந்திருக்கேடா அவன் வாழ்க்கையில், உண்மையிலே அம்மா வந்து தப்பு பண்ணிட்டேனா, உன் வாழ்க்கையில் வேறு எதுவும் பொண்ணு இருக்கா, இன்னமும் அந்த பொண்ணை தான் நினச்சிட்டு இருக்கியா சொல்லுடாங்கிற மாதிரி அபிராமி அம்மா வந்து ரொம்ப வேதனையோட சோகத்தோடு வந்து கேட்குறாங்க ஃபீல் பண்ணி. நீ ஃபீல் பண்ணி கேட்குறதுக்கெல்லாம் இங்கே ஒன்றுமே இல்லைன்னு நலன் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அம்மா கிட்ட எந்த உண்மையும் வந்து மறைக்கல இல்லப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா எந்த உண்மையம்மா உன்கிட்ட வந்து மறைக்க போகிறேன், என் வாழ்க்கையில் பொண்ணா, என் வாழ்க்கையில் பிஸ்னஸ் பணத்துக்கு சம்மந்தம் இருக்குன்னு சொன்னாலே எல்லாரும் சிரிச்சிருவாங்க. ஏன்னா அதை நோக்கி தான் நான் எல்லாம் போயிட்டுருக்கேன்னு உனக்கே தெரியும். பொண்ணுக்கிட்ட பேசி பழகிறதுக்கெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, நேரமும் கிடையாதுன்னு உனக்கே நல்லா தெரியுமா, இதாம்மா உண்மைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருப்பினும் வந்து அபிராமி அம்மாவால் நம்ப முடியலனால நம்மள்ட்ட உண்மையை சொல்கிறானா பொய் சொல்கிறானான்னு தெரியாமல் தடுமாற்றத்தோடு யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.